மக்களை பற்றி அவங்க வந்து பா- அவங்களோட பாதுகாப்பை பத்தி அவங்களுக்கு ஆறுதலா இருக்கிறத பத்தி தான் யோசிக்கணுமே தவிர ஆஹ், இன்னும் வந்து பிரச்சனையை தூண்டுவது போல, ஆம், வன்முறையை தூண்டுவது போல பேசுறது அப்படிங்கிறது வந்து ஆஹ், நிச்சயமா உச்சக்கட்ட பொறுப்பின்மை அப்படின்னு தான் நான் சொல்ல முடியும். அஹ் ஒரு சிச்சுவேஷனை வந்து அஹ், அமைதியாக்க வேண்டியதுதான் ய- எந்த அரசியல் கட்சியாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அவங்களோட கடமை. அஹ் வேற எந்த இடத்துலயுமே வந்து வன்முறையை தூண்டக்கூடிய வகையில ஆஹ் இன்னும் உயிர் சேதமும் இன்னும் உயிரிழப்பும் இன்னும் ஆஹ், ஒரு வயலன்ஸையும் உருவாக்கக்கூடிய பேச்சுக்கள் அப்படிங்கிறது தவிர்க்கப்பட வேண்டும். அதுதான், அதுக்காக தான் முதலமைச்சர் கூட வந்து நேத்து ஆஹ், யார் மேலையும் குற்றம் சொல்ல வேண்டிய தருணம் இது இல்லை அப்படிங்கிற ஒரு தொனியில யாராக இருந்தாலும் யாரும் வந்து தன்னுடைய கட்சியை சார்ந்தவர்களோ மக்களோ பாதிக்கப்படக்கூடாதுன்னு தான் நினைப்பாங்கன்னு ஒரு மிக பெருந்தன்மையோட ஒரு விஷயத்த சொல்லியிருக்கக்கூடிய ஒரு சூழல்ல வன்முறையை தூண்டக்கூடிய செயல்ல யாரு ஈடுபட்டாலும் அது பொறுப்பின்மையின் உச்சகட்டம். ம- அஹ் வந்து அந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கும் வந்து உடனடியாக ஒரு நிவாரணத் தொகையையும் அறிவித்து அதை அஹ், கு- வழங்கியும் இருக்கிறார்கள். ஆ- ஆனா அஹ், வந்து இப்படிப்பட்ட ஒரு துயர சம்பவம் அஹ், ந- நடந்திருக்க கூடாது அப்படிங்கிறது அதை வந்து நம்ம எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் ஆஹ், கருத்தில் கொள்ள வேண்டும் என்று எல்லாரையும் நான் வந்து கேட்டுக்கிறேன். நேத்து முதலமைச்சர் அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு வீடியோலையும் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஆஹ், இது வந்து யாரையும் ஆஹ், பழி சொல்லக்கூடிய நேரமோ யாரையும் வந்து ஆஹ், குற்றம் சொல்லக்கூடிய நேரமோ இல்லை. சமூக வலைதளங்கள் வந்து பொறுப்போடு நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு வந்து ஒரு பெருந்தன்மையோடு ஒரு விஷயத்த அவங்க சொல்லியிருக்காங்க. இதை எல்லாரும் கருத்துல அஹ், எடுத்துக்கணும். ஏன்னா ஆஹ், அந்த குடும்பங்களுடைய வலி, அஹ், ரணம், காயம் இன்னும் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல நம்ம தவறான விஷயங்களை சொல்லி அவங்களுக்கு மேலும் மேலும் வந்து வலிகளை நாம் உருவாக்கக்கூடாது.